AdhikaalaiTamil நேயர்களுக்கு வணக்கம். அதிகாலை தமிழ் வந்து பெரிய படங்களை மட்டுமல்ல சின்ன படங்களையும் விமர்சனம் பண்ணோம் அப்படிங்கிறத நம்ம முன்னாடி சொல்லியிருந்தோம். இப்போ கூட போன ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட சிறிய படத்தை விமர்சனம் பண்ணியிருந்தோம். ஸோ சிறிய பட தயாரிப்பாளர்களும் சிறிய படத்தை விளம்பரம் செய்ய நினைக்கிறவங்களும் எங்களை வந்து அணுகலாம். அதில் எந்த பிரதிபலனும் நாங்கள் எதிர்பார்க்கவில்லை என்பதை எங்கள் கம்பெனி ஓனர் Nawin Seetharaman அவர்கள் மூலமாக இந்த விஷயத்தை வந்து சொல்லிக்கிறோம். ஓகே, இப்போ டீசல் படத்துடைய விமர்சனத்துக்குள்ள போகலாம்.
மார்க்கெட்டில் பெட்ரோல் 100 ரூபாய், டீசல் 90 ரூபாய். ஆனால் அதே பெட்ரோலை 75 ரூபாய்க்கும் டீசல் 65 ரூபாய்க்கும் விற்கிறாங்கன்னா அவங்களுக்கு அது எப்படி கிடைக்குது?
டீசல் வந்து முதல்ல வெற்றிமாறனோட வாய்ஸ் ஓவரில் டீசல் படத்தோட கதைக்கான அந்த பேஸ்மெண்ட் இருக்குல்ல, அதெல்லாம் அவருடைய வாய்ஸ் ஓவர்லேயே வருது. என்ன அப்படிங்கிறத மட்டும் நான் கொஞ்சம் டீட்டெயிலாகவே சொல்லிடுறேன். 1979ஆம் ஆண்டு வடசென்னையில் மீனவர்களுக்கு எதிராக ஒரு திட்டம் ஒன்று அரசால் கொண்டு வரப்படுது. அது என்ன திட்டம்னா, அதாவது நாட்டுக்கு முக்கியமான திட்டம்ங்கிறதுனால மக்கள், குறைந்த மக்கள் பாதிக்கப்படுறாங்க அப்படிங்கிறத எப்போதுமே அரசாங்கம் கண்டுக்காது இல்லையா, அது வரலாறு. ஸோ அதனால் என்ன பண்ணுறாங்க, ஒரு பைப் லைன் ஒன்று பெருசாக போடுறாங்க கடற்கரை ஒட்டி. அந்த பைப் லைனில் தான் வெளியே இருந்து குருடாயிலெலாம் வரப்போகுது. ஸோ அந்த பைப் லைன் அப்படி கடற்கரை ஒட்டி போட்டதுனால மீனவர்களால் படகை உள்ளே கொண்டு போக முடியாது. அதனால் என்ன பண்ணுறாங்க, மீனவர்கள் வந்து ஒரு பெரிய போராட்டத்தை முன்னெடுக்கிறாங்க. அரசு வழக்கம் போல் கண்களை மனசாட்சியை மூடிக்கொண்டு கண்களை திறந்து கொண்டு கண்களால் 2 பேரை சுட்டு கொன்றது, ஒரு 3 பேரை. ஸோ அந்த போராட்டம் வந்து அப்படி நீர்த்து போயிடுது. அப்போ அங்கே உள்ள மக்கள் என்ன பண்ணுவாங்க, அடுத்த வாழ்க்கை தரத்தை நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிக்கும் போது சாய்குமார், அவர் தான் ஹரிஷ் கல்யாணோட வளர்ப்பு தந்தை, தந்தை இல்லை வளர்ப்பு தந்தை, தந்தை இன்னொருவர் இறந்துருவார், வளர்ப்பு தந்தை. அவர் என்ன பண்ணுறாருன்னா, அந்த பைப் லைனில் குரூடாயில் வருது இல்லையா, அதில் ஓட்டை போட்டு அந்த குரூடாயிலை திருடி அதை வந்து பிரித்து டீசலாக பெட்ரோலாக மாற்றி எல்லாத்துக்கும் சேல்ஸ் பண்ணி ஒரு இல்லீகல் பிஸ்னஸ் ஒன்று பண்ணிவிட்டு அதில் வர வருமானத்தை அந்த மக்களுக்கெல்லாம் கொடுத்துட்ருக்காரு.
இந்த 3 நாளைக்குள்ள திருடு போன அந்த 2 கோடி லிட்டர் குரூட் ஆயில கண்டுபிடிக்கணும்.
பெட்ரோல் மற்றும் டீசல் விநியோகம் செய்வதில் கடும் தட்டுப்பாடு நிலவி வருகிறது.
ஊருக்குள்ள எத்தனை திருடா இருக்கணும்னு போலீஸ்காரன் தான் முடிவு பண்ணணும்.
பயம் வரணும்னா அவங்களுக்கு பாதிப்பு பெருசா இருக்கணும்.
இப்போ 1979 முடிஞ்சிருது, 2014 வருது. சாய்குமார் என்ன பண்ணாரோ அதையே தான் ஹரிஷ் கல்யாணம் பண்ணுறாரு. அப்போ போலீஸ்க்கு அதிகாரிகளுக்கு எல்லாத்துக்கும் கமிஷன் போகுது. இந்த பிஸ்னஸ் நல்லபடியாக நடந்துகிட்டு இருக்கு. டிஜிபி வினய் வந்து இந்த தொழிலுக்குள்ள வர்றாரு. யாரா விவேக் பிரசன்னாவை கூட்டிகிட்டு உள்ளே வர்றாரு. அதனால் பிரச்சனை வந்து இதுக்கு மேலே படத்தோட கதை என்ன, அப்படி ஹீரோ வில்லன் அந்த மாதிரியான ஒரு நார்மலான கதையாக வந்து போயிடுது.
ஆனால் நல்லா ஆடுறவன் களத்தில் இறங்கினா ஆட்டம் எப்படி இருக்கும்னு அந்த ரெண்டு அம்பையருங்களுக்கும் புரிய வைக்கணும்ல.
வடசென்னை இளைஞனா கூடுமான வரைக்கும் தன்னை வந்து காட்டிக்க ரொம்ப மெனக்கிட்டு இருக்காரு Harish Kalyan. ஸ்லாங் மட்டும் இன்னும் கொஞ்சம் ப்ராப்பராக ட்ரெயின் பண்ணியிருக்கலாம், ட்ரெயின் பண்ணி அவர் கற்றுருந்துருக்கலாம் அப்படிங்கிறது தோணுச்சுது. ஏன்னா அந்த ஸ்லாங்கில் கொஞ்சம் அந்நியத்தன்மை வெளிப்பட்டது. Athulya Ravi அவங்க நல்லா நடிக்கக்கூடிய ஒரு நடிகை, நல்லா தான் நடிச்சிருக்காங்க. ஆனால் அவங்க கேரக்டருக்கான ரைட்டிங்கில் வந்து எந்த டெப்த்துமே இல்லை. ஒரு கடல் கண்ணி கதைலாம் சொல்கிறாங்க, நிச்சயமாக அதெல்லாம் ஒர்க் அவுட்டே ஆகலை. அதனால் அவங்களுடைய நடிப்பு வந்து பெரிய லெவலில் நமக்கு வந்து கனெக்டிங் பாயிண்ட் கொண்டு வரல. பொருத்தமான தேர்வு அப்படின்னா யாரை சொல்லலாம்னா வினய் சொல்லலாம். டிஜிபியாக மனுஷன் வந்து அந்த கோர முகத்தை காட்டுற இடம் முதல் ஓப்பனிங் சீனில் ஒரு மாதிரி அதிர்வை கொண்டு வந்துருந்தாரு. அவர் மேலே ஒரு வெறுப்பை வர வைக்கிறதுக்கான எல்லா நடிப்பையும் சிறப்பாக அவர் பண்ணியிருக்காரு. அடுத்து நம்ம இன்னொரு artist Vivek Prasanna, villain character சூப்பரான ஒரு நடிப்பு, நல்ல ஸ்கோரிங் பாயிண்ட் அவருக்கு. அவரும் நல்லா இது பண்ணிட்டு வந்திருந்தார். வேறு கருணாசன் கொஞ்சம் நல்லா யூஸ் பண்ணியிருக்கலாம். காளி வெங்கட்டை யூஸ் பண்ணவே இல்லை, ஏன் வேஸ்ட் பண்ணாங்கன்னு தெரியல. இப்படியான இது நடிகர்கள் அவங்களுடைய பங்களிப்பை கரெக்டாக கொடுக்க ரிச்சர்ட் எம் நாதன் தான் கேமரா. உண்மையிலே பிரம்மாண்டமான நிறைய பிரம்மாண்டமான ஷாட்ஸ்லாம் இருக்குது. வடசென்னையை வந்து அவ்வளோ அழகாக காமிச்சிருக்காங்க. முதல்ல தயாரிப்பாளர் பணத்தை வாரி இறைச்சிருக்காரு, அள்ளி தட்டியிருக்காரு. கேள்விப்பட்டேன் 20 கோடி ரூபாய் 25 கோடி ரூபாய்க்கு மேலே அந்த படம் பட்ஜெட் அப்படின்ட்டு பேராச்சரியமாக இருந்துச்சுங்க. ஏன்னா அவ்வளோ பிரம்மாண்டமான விஷுவல், ஷார்ட் வைக்கிற இடத்துலலாம் க்ரௌடு, எல்லா இடத்துலையும் செட்டு போட்டு பின்னிருந்தாங்க. சொல்ல மறந்தேன், சுப்பிரமணிய சிவா அவர் ஒரு சின்ன கேரக்டர் கொடுக்க வேலையை அவர் வந்து சிறப்பாக செஞ்சிருந்தார். Dhibu Ninan Thomas அவர் தான் இசையமைப்பாளர். பாடல்கள் முன்னாடி ஆல்ரெடி ஹிட்டு, அம்மாடி அப்படின்னு ஒரு பாட்டு வரும், அது ஆல்ரெடி பெரிய ஹிட்டு. பின்னணி இசையும் ஓரளவு போதுமான அளவுக்கு தான் இருந்துச்சு. இந்த படத்துடைய பெரிய பிரச்சனை என்னன்னா, நான் வந்து படம் முடிஞ்ச பிறகு படம் டீம் சம்மந்தப்பட்ட நிறைய ஆள்கிட்ட விசாரிக்கும் போது ஒரு தகவல் கிடைச்சது. என்னன்னா, அந்த படத்தோட ஃபுட்டேஜ் வந்து ரொம்ப அதிகமாக இருந்துச்சாம். ஒரு கிட்டத்தட்ட 10 மணி நேரம்லாம் சொல்கிறாங்க, எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரில. அவ்வளோ பெரிய ஃபுட்டேஜ் இருந்தால் எப்படி இதை ஒரு படமாக ஆக்க முடியும்? ரொம்ப சிரமம் இல்லையா? அந்த சிரமம் வந்து எடிட்டிங்கில் தெரிஞ்சுது. ஜான் லோகேஷ் ரொம்பவே கஷ்டப்பட்டிருப்பான்னு நினைக்கிறேன். அவ்வளோ ஜம்ப்கட் இருந்துச்சு. இதனால என்ன ஆகுது, படம் வந்து ஒரு கோர்வையாக வர வேண்டிய படம் துண்டு துண்டா துண்டு துண்டா போயிருந்தனால எந்த எமோஷனலையும் நம்ம ஒருங்கிணைய முடியலை. அப்படி ஒருங்கிணைய முடியாத ஒரு காரணத்தால் இந்த டீசல் வந்து நிறைய கலப்படம் உள்ள ஒரு படமாக நமக்குள்ள கன்வே ஆகிடுது. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் சரி பண்ணியிருந்தா ஒரு நல்ல படமாக இருந்திருக்கும். சில படத்தில் வந்து பில்டிங் ஸ்ட்ராங்காக இருக்கும், பேஸ்மெண்ட்டை வீக்காக இருக்கும். இந்த படத்தில் பேஸ்மெண்ட்டை ரொம்ப ஸ்ட்ராங்கு. ஏன்னா அற்புதமான பேக் ஸ்டோரி, ரொம்ப சூப்பரான பேக் ஸ்டோரி. தமிழகத்தில் இருக்க இரு முக்கியமான ஆட்கள் இந்த வேலையை செஞ்சாங்க, பேர் சொல்ல முடியாது, செஞ்சுருந்தாங்க. ஸோ அதெல்லாம் நல்லா பேக்கில் பயங்கரமாக ஒர்க் பண்ணி எடுத்திருக்காங்க. ஆனால் என்ன ஆச்சு, பில்டிங் வந்து ரொம்ப இதாகிடுச்சு. அதுதான் அந்த படத்தோட பிரச்சனை. அதை சரி பண்ணியிருந்தால் அந்த டீசல் வந்து இப்படி ஊசலாடி இருக்காது. நன்றி, வணக்கம்.